சீமான் கிட்ட உள்ள பெரிய சிக்கல் என்ன அப்படின்னா, யாருமே படித்திடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமா இருக்காரு. ஒரு பேச்சுக்கு சொல்றேன், இந்த சீமான் பின்னால திரண்டு இருக்கிற கூட்டமெல்லாம் போதிய கல்வி அறிவு பெற்றவர்களாக இருந்தால் சீமானுடைய பேச்சு வந்து எவ்வளவு அபத்தமானது, எத்தனை பொய்யானது, எத்தனை புரட்டானது அப்படிங்கிறத அவன் தெரிஞ்சிருப்பான். ஆனால் அது படிக்காத கூட்டங்கிறதுனால தான் சீமான் பேசுறதை வந்து அப்படியே நம்பி அவர் பின்னால் போயிட்டு இருக்கானுங்க. அப்போ சீமான் என்ன நினைப்பாரு, இந்த கூட்டம் உண்மையை சொல்ல போனால் அதுதான் தற்குறி கூட்டம். இந்த கூட்டம் எதிர்காலத்தில் இன்னும் அதிகமாகணும்னா இந்த தலைமுறையும் அடுத்த தலைமுறையும் அடுத்தடுத்து வருகிற தலைமுறையும் படிக்காதவனா இருக்கணும், அப்பதான் நமக்கு ஆதரவு கூடுன்னு அவர் நினைக்கிறாரு. ஸோ அந்த அடிப்படையில் தான் இவர் படிப்புக்கு எதிரான கருத்துக்களை வந்து இவர் தொடர்ந்து முன்வைக்கிறாரு. நீ படிக்கலைன்னா என்ன, நான் ஆட்சிக்கு வந்தேன்னா அது பண்ணுவேன் இது பண்ணுவேன் அப்படிங்கிறதெல்லாம் இது ஒரு மாதிரியான ஆசை காட்டுகிற ஒரு விஷயம்தான் அதெல்லாம்.
சார், ஆனால் இப்போ ராஜாஜியோட நீங்கள் வந்துட்டு சீமான் அவர்கள் ஒப்பிட்டீங்க. இப்போ ராஜாஜி அவர்களுடைய கொள்கையும் அவர் அந்த இருந்த கட்சி இதனுடைய நிலைகளை வந்து நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் சீமான் அவர்கள் வந்துட்டு ஒரு தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு கல்விக்கு எதிராக இருக்கிறது வந்துட்டு ஆல்மோஸ்ட் சீமான் அவர்கள் வந்துட்டு ஒரு தேச துரோகின்னு சொல்ற அளவுக்கு ஒரு நிலை இருக்கிற மாதிரி இருக்குல்ல சார்?
இல்லை, அதனால தான் நான் சொன்னேன் சீமானை வந்து ஒரு சமூக விரோதின்னு நான் குறிப்பிடுவதற்கு இது போன்ற விஷயங்கள் தான் காரணம்.